அனைவருக்கும் வணக்கம். மரங்கள்லையே வேகமாக வளரக்கூடிய மரங்களில் சவுக்கு மரமும் ஒன்று. இந்த சவுக்கு மரங்களை வந்து நம்ம நடவு செஞ்சதுலேருந்து நல்லா பராமரித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிகமான ஈல்டு கிடைக்கும். அது மூலமாக நமக்கு வருமானமும் அதிகமாக கிடைக்கும். இதனுடைய பராமரிப்பு முறைகளை பற்றி நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். இப்போ இந்த சவுக்கு மரங்களுக்கு வந்து நாற்று வந்து இலவசமாகவே தராங்க. என்னங்க கரும்பு கொடுத்து கரும்பு தின்ன கூலியும் தராங்களான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சவுக்கு மரக்கன்றுகள் வந்து இலவசமாக தராங்க. இது வந்து யார் யாருக்கு தராங்க, எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு தராங்க, இதை பற்றியெல்லாம் Erode Seshasayee paper mill manager mister Sivakumar சொல்கிறத கேட்கலாம் வாங்க.
நாங்கள் என்னென்ன பயிர் எங்களுடைய ஆலைக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சவுக்கு, தைலம், மலவேம்பு, சூபாப்பழம், இந்த நாலும் வந்து விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் செடிகள் கொடுத்து ஒப்பந்த முறையில் பயிர் செய்து மீண்டும் அந்த அறுவடை காலம் வரும் பொழுது அதை நாங்களே எடுத்துக்கொள்ளும் வசதியும் நாங்களே வெட்டுக்கூலி, லாரி வாடகையெல்லாம் மீண்டும் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் எடுத்துக்கூடிய வாய்ப்பு பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஸ்பேசிங் இடைவெளி கொடுத்துருக்குறோம். தைலம்னா தைல மரம்னா ஒம்போதுக்கு நாலரை மானாவாரி, தண்ணி பாயுதுன்னா ஆறுக்கு ஆறு. ஒரு ஏக்கருக்கு வந்து தண்ணி பாயுது ஆயிரத்தி இரநூறு செடியும் மானாவாரியாக இருந்தால் ஆயிரத்தி நூறு செடியும் வைக்கணும். இந்த தைலத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், எந்த நிலத்துலையும் பயிரிட முடியாத கூட தைல மரம் வந்துடும். அது தைலம் வந்து தண் தைல மரம் வந்து தண்ணி உறிஞ்சுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மித். அது வந்து சரியான காரணங்கள் ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. அடுத்தது வந்து சவுக்கு. சவுக்கு வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி மட்டும்தான் வைக்கணும். கம்மியாக தயவு செய்து வைக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அஞ்சுக்கு அஞ்சு வச்சா தான் அந்த இடைவெளியில் வந்து அதனுடைய உயரத்துக்கு தகுந்த பருமன் கிடைக்கும். அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டும் குறுகி வச்சா நிறைய இடம் வரும் அப்படிங்கிறது இல்லைங்க. இப்போ இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர் விழுப்புரமெல்லாம் மூணுக்கு மூணு ரெண்டுக்கு ரெண்டெல்லாம் வைக்கிறாங்க. அவங்க டன்னேஜை விட நம்ம பகுதியில் வைக்கிற விவசாயிகள் வந்து அதிக மகசூல் எடுக்கிறாங்க. விவசாயிகள் வந்து ஒரே ஆப்ஷன் வந்து நம்ம நிலையான வருமானம் வரும் அப்படின்னா மரப்பயிர் தாங்க இன்றைக்கி இந்த இதில் பரவாயில்ல. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்து விவசாயத்துக்கு வந்து இன்றைக்கி கூலி ஆள் பற்றாக்குறை, வேறு பல காரணங்கள். அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஐடி ஃபீல்டு, பசங்களாம் வேலைக்கு போகிறது. நம்ம நிலத்தை வச்சுருக்கணும்னா மழைப்பயிர் வச்சா தான் நம்ம வந்து நிலத்தை பாதுகாக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட், இப்போ செடியை பொறுத்தவரையிலுங்க குளோன் கன்று வந்து நாங்கள் வந்து நாலு மாவட்டத்துக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர்.
எங்களை ஆலை சுற்றி இருக்கிற ஒரு பகுதிக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்தா எங்களுக்கு ம- மரங்கள் கிடைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எங்கள் லோ நம்ம மில்லை சுற்றி இருக்கிற விவசாயிகள் வந்து பலனடையுங்கிறது மெயினாக வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த ஒன்றா ரூபாய் எதுக்கு கொடுக்குறோம்னாங்க, இந்த ரூட் ட்ரைனர் பாக்ஸ் இந்த குப்பி இருக்கும், அது வந்து ஒன்றா ரூபா கட்டணும், அது உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃப்ரீ. நம்ம விவசாயிகளுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. நம்ம பகுதி விவசாயிகளுக்கு சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் மாவட்ட விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுங்க, இப்போ வந்து டிஎன்பியில் வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி இரநூறு மரம் தே டன்னு தேவைங்கிறாங்க. எங்களுக்கு ரெண்டாயிரம் டன் வேணும். ஒரு நாளைக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூறு டன் மரம் வந்து தேவைப்படுதுங்க. இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி இரநூறு டன் ஓட்டினா தான் எங்களால் எங்கள் எங்களுடைய இயந்திர இதுக்கு தகுந்த மாதிரி ஓட்ட முடியும். அது கம்மியாக வந்ததுன்னா ஓட்ட முடியாது. இந்த சவுக்கை பொறுத்தவரையிலுங்க பல உபயோகம் நமக்கு. இந்த விவசாய பொருள்லாம் இன்றைக்கி விலை குறைஞ்சி போச்சு, எப்படியாச்சும் போட்டு தான் ஆகணும், அறுவடை பண்ணி ஆகணுங்கிற சூழ்நிலை இதில் இல்லை. நீங்கள் ரெண்டு மாதம் போச்சுன்னா எடை கூட வரும், எடைக்கு தான் காசுங்க. அதனால் வந்து தைரியமாக நீங்கள் மரப்பயிர் ப பயிரிடலாம். இதில் எப்படின்னாங்க, இது வந்து இந்த ஒன் குளோனல் கன்றுன்னு சொல்கிறதுங்க, அதாவது வீரிய கன்றுன்னு. தாய் செடிகள் வந்து நாங்கள் டெவலப் பண்ணிடுவோம். இந்த தாய் செடிகள் பண்ணுறதை வந்து கட் பண்ணி அந்த மாதிரி ஒரு சேம்பர் இருக்குங்க, சேம்பருக்குள்ளே போட்டு முப்பது நாள் வச்சுருப்போம் வேர் விடுறதுக்கு. அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி இதில் வந்து ஒரு முப்பது நாள் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாள் அந்த மாதிரி இதில் வச்சுருப்போம். அப்போ வந்து ஒரு செடியை வந்து கட்டிங்ஸ் போட்டோம்னா, அடுத்தது கட்டிங்ஸ் போட்டோம்னா தொண்ணூறு நாள் குறைந்தபட்சம் வந்து தொண்ணூறு நாள் இருந்தால் தான் இது பண்ண முடியுங்க, செடி வந்து விவசாயிகளுக்கு கொடுக்க முடியும். இப்போ வந்து முதல்ல வந்து நாங்கள் ஒரு வருடத்துக்கு வந்து இருபத்தஞ்சி லட்சம் செடி வந்து குளோனல் செடி உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க போன மாதம் வரையிலும். இப்போ இந்த மாதம் ஒரு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணிங்க இந்த மாதிரி சேம்பர் போட்டோம். எல்லாம் ஆட்டோமேஷன், ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரொட்டேஷன் எடுத்தோம்னாவே அஞ்சு லட்சம் செடி எடுக்கலாங்க. அது வந்து எல்லாம் லோடு பண்ணியாச்சுங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து நமக்கு வியாபார விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம லோக்கல் இதுதான் இப்போ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து எங்களுடைய ஆலை அமைந்திருக்க சுற்றி இருக்கிற நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா அவங்களுடைய தேவையை பண்ணிட்டு தான் மற்ற ஏரியா கொடுக்குறோம். ஏன்னா கடலூர், விழுப்புரம்லாம் அங்கங்கே வச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து டெவலப் பண்ணணும். நம்ம செம்மண்ணுக்கெல்லாம் வந்து முதல்ல வராதுன்னு நினச்ச காலமெல்லாம் உண்டுங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, எந்த தகுதியில் போட்டாலும் வரக்கூடிய ரகமும் வந்துருச்சுங்க. விவசாயிகள் அதனுடைய விழிப்புணர்வும் அவங்களுக்கு நிறையா இருக்குது. அப்புறம் வெங்கடாச்சலமும் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினரி வச்சு குழி எடுத்து ஒரு அடிக்கு ஒரு அடி குழி எடுத்து அந்த ஸ்பேசிங்கெல்லாம் போட்டு பண்ணுறதுனால ஈல்டு கூட வருதுங்கிறாங்க. அவங்களுடைய அனுபவங்களை வந்து நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
இந்த பனி செடிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு சேம்பருக்கு வந்து ஒன்றரை லட்சம் லோடு போயிருக்குங்க. விவசாயிகளுக்கு வந்து தடையில்லாத கொடுக்கணுங்கிறதுக்காக எங்களுடைய தேவை அதிகங்கிறதுனால இப்போ இந்த மாதிரி வந்து அறிவியல் பூர்வமாக கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி டெவலப் பண்ணியிருக்குங்க. இந்த மாதிரி நாங்கள் போட்டு கொடுக்குறோம் விவசாயிக்கு வந்து இந்த மாதிரி போட்டு கொடுக்குறோம். ஒரு பாக்ஸ் வந்து நாற்பது செடி இருக்குங்க. இது அப்படியே நீங்கள் இந்த கீழே ஒரு ஹோல் இருக்கும், ஒரு புஷ் பண்ணிங்கன்னா அப்படியே மேலே இருந்தீங்கன்னா வந்துடும். அந்த மாதிரி செடி வந்துடும். அந்த மாதிரி செடி வந்துடும். விவசாயிகள் வந்து அஞ்சு அடிக்கு கொஞ்சம் அஞ்சு அடி வந்து கரெக்டாக ஒரு அடி குழி பறித்து அதில் வந்து கரையான் தாக்குதல் வந்து வரக்கூடாதுங்க. அதுக்கு வந்து நீங்கள் போரேட் போடலாம், அல்லது அஞ்சு கிராம் போரேட்டு அல்லது ஐம்பது கிராம் வேப்பு புண்ணாக்கு. இங்கே வேப்பு புண்ணாக்கு நிறைய அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ஆர்கானிக்காக போகணுன்னா வேப்பு புண்ணாக்கு போட்டும் பண்ணலாம்.
ஆமாங்க, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர் இந்த நாலு மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு பேப்பர் மில்லிலிருந்து இலவசமாகவே சவுக்கு நாற்றுகள் வந்து கொடுக்குறாங்க. கட்டிங்ஸ் போட்டதுலேருந்து அவங்க வந்து சேம்பரில் வச்சு ஒரு தொண்ணூறு நாளைக்கு மேலே வச்சு கடினப்படுத்தி கொடுக்கறதுனால நமக்கு வந்து சவுக்கு நாற்று வந்து ரொம்ப தரமானதாக இருக்கும். அதனால் நம்ம வைக்கிற நாற்று வந்து அப்படியே தழைஞ்சு வந்துடும். நம்ம இந்த நாற்றை வாங்கிட்டு வந்து அப்படியே உடனே நடவு செய்யாமல் நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருக்கணும். ஏன்னா அதனுடைய தட்பவெப்பநிலை, மண் இது எல்லாமே வேறு. இப்போ நம்ம ஊர் தட்பவெப்பநிலைக்கு ஏற்ப அது வந்து ஒரு நாலு நாள் வச்சுருந்து நம்ம தண்ணியை விட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம மண்ணுக்கு செட் ஆகிடும். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம நடவு செய்கிற எல்லா செடியுமே நல்லா வளரும். நமக்கு பொல போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.